Hello friends, welcome to Manosugi vlog. இந்த விலாகில் நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்காக தேங்காய் உடச்சி போட்டிருந்தோம். நாங்கள் உடச்சி போட்ட நேரம் கரெக்டாக மழை வந்துருச்சு. உடச்சி போட்ட அன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சுது. அதுக்கு அடுத்த நாள்லேருந்தே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில, வெயிலில் காய வைக்கவே முடியல. நல்லா காஞ்சிருந்ததெல்லாம் இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஸ்பேன் காற்றுலேயே தான் காய வச்சோம். இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி போட்டது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு 2 நாள் ஸ்பேன் காற்றுலேயே காஞ்சதுக்கப்புறமா தோண்டி அதையும் பொடி பொடியாக நல்லா இதே மாதிரி அரிஞ்சு போட்டோம். வேறு வழியே இல்லை, வெயிலில் காய வைக்கவே முடியல. நல்லா 2-3 நாள் விடாமல் லைட்டாக தூறல் போட்டே இருந்துச்சு. வெயிலே சுத்தமாக இல்லை, லைட்டாக வெயில் அடிக்குது, அப்படியே போயிடுது. நம்ம கொண்டு போய் மேலே வைக்கலான்ட்டு காய வைக்கலான்ட்டு வச்சோன்னா உடனே மழை தூறல் போடுறக்கு ஆரம்பிச்சிருது. அதனால் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு ஸ்பேன் காற்றுலேயே தான் காய வச்சோம். நாங்கள் பூசணம் பிடிச்சிருமோன்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நல்ல வேளை பூசணமெல்லாம் எதுவும் பிடிக்கல. நல்லா காஞ்சி வந்ததை நல்லா இந்த மாதிரி தோண்டிட்டு இதே மாதிரி பொடி பொடியாக எல்லாமே அரிஞ்சிட்டோம். இது ஃபஸ்ட்டு நல்லா காஞ்சிருந்ததை இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டோம். ஏன்னா அப்படியே வச்சுருந்தா பூசணம் பிடிச்சிருன்னு சொல்லிட்டு அரிஞ்சு போட்டு ஸ்பேன் காற்றுல காய வச்சிட்டோம். அப்புறம் மீதி இருந்ததை இதே மாதிரி சிறு சிறுசாக அரிஞ்சு போட்டுட்டோம். அதுக்கப்புறமா நல்லா வெயில் வந்ததுக்கப்புறமா 2 நாள் வெயிலில் காய வச்சோம். நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு வச்சுருந்தோம். ஸ்பேன் காற்றுல காய வச்சதால் பூசணம் பிடிக்கல. ஒரு வேளை அப்படியே கொண்டு வந்து வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக பூசணம் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டோம்.
இந்த 3 மாதத்துக்கு மட்டும், அதாவது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதத்துல மட்டும் தேங்காய் உடச்சே போடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலத்துலேயே ஆட்டி வச்சுக்கணும். இந்த வாட்டி ஏமாந்து உடச்சி போட்டோம். அவ்வளோதாங்க. எப்படியோ ஒரு வழியாக காய வச்சு எண்ணெய் கடையில் கொடுத்து ஆட்டிட்டு வந்தாச்சு. நாங்கள் 130 காய் அளவுக்கு போட்டிருந்தோம். 16 கிலோ கிடச்சிது. எண்ணெய் வந்து கிலோ கணக்கில் 9.5 கிலோ கிடச்சிது. அப்போ லிட்ரு கணக்கில் பார்த்தோன்னா 1 லிட்ரு எச்சு வரும். 10.5 லிட்ரு அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு எண்ணெய். எப்போவுமே கிலோவில் வெயிட் போட்டு பார்க்கும்போது 10 கிலோ கிடச்சிதுன்னா ஒரு லிட்ரு, ஒரு கிலோ வந்து ஒரு லிட்ரு வந்து சேர்ந்தே வரும். நம்மளுக்கு எண்ணெய் வந்து 11 லிட்டராக கிடைக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு 10.5 லிட்டர் அளவுக்கு கிடச்சிருந்துச்சு. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக ஆட்டிட்டு வந்தாச்சு. இது ஒரு 2 நாளைக்கு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரியே நீங்களும் யாரெல்லாம் மழை காலத்தில் உடச்சி போட்டு மாட்டியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.